அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பொது பலனாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அவரோட புதன் இருக்கார். இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் அங்கே வர்றார். அப்போ இதெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான மாதமாக இது இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் வெளிமாநிலத்தில் முதலீடு பண்ண நினைக்கிறீங்க அல்லது அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோவுக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ ரொம்ப நாளாக அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமான்னு தெரில, வருமான்னு தெரில, எப்போ வரும் தெரியல, எப்படி வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய சுக்கிர பகவான் ஒரு பக்கம் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆக ஒரு பக்கம் பிஸ்னஸில் மிகப்பெரிய லாபத்தை வருமானத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் பிஸ்னஸில் நிறைய செலவுகள், ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பிஸ்னஸில் ஏதாவது பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இதே தான் உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இன்னொரு பக்கம் நான் முதலே சொன்னேன், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு அல்லது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்களை சந்திப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் நமக்கான பொருளாதார சூழ்நிலைகள், இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்கள் கையில் பணம், மணி ரொட்டேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். பட் அதற்கு தகுந்த செலவுகளும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, அது மட்டும் இல்லை குழந்தைகளால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு.
இந்த மாதத்தில் நம்முடைய என்டர்டைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு 8ஆம் இடத்துல இருக்கார் 18ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஆக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கான அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்ட வருமானம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க எல்லாமே 18ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். மினிமம் ஓரளவுக்கு கெயின் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதோடு நீங்கள் வந்து ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்க நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்க நினைக்கிறவங்க, இதெல்லாமே நீங்கள் குறிப்பாக ஷேரில் ரேஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே 18க்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதாவது கொஞ்சம் கையில் தேடுறதுக்கான பணம் வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு, யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனை இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருக்கீங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் கலையில் உங்களுக்கு அந்தஸ்து, கலையினால் உங்களுக்கு புகழ், வருமானங்கள் இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா அடக்கி வாசிங்க. அரசியலில் இருக்க உங்களுடைய எதிரிகளை ஜமாளிக்கிறதே இந்த மாதம் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அது எல்லாமே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. இதே தான் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல் மட்டுமல்ல, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் அந்த ஹெல்த்தினுடைய பாதிப்பு கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை பெரிய லெவலில் நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் 18க்கு அப்புறம் பரவாயில்ல. அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் சர்வீஸ் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள் இதை மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய் பகவான், அவர் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைன்னு தான் இந்த மாதத்தில் சொல்லணும். வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்காது. பட் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி உங்களுடைய வேலையை பற்றிய பயத்திலே உங்களுக்கு இந்த மாதம் வச்சுருப்பார். இன்னொரு பக்கம் செவ்வாய் பார்க்குறாரு, சூரியன் பார்க்குறாரு, புதன் பார்க்குறாங்க எல்லாருமே. இதெல்லாமே வேலையுடைய தன்மை. குறிப்பாக இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையுடைய தன்மை பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள். யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், வேலையில் ப்ரொமோஷனை, இன்க்ரிமெண்ட்டை, போனஸை, இன்சென்டிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே 17க்கு அப்புறம் நிறைய உண்டு.
ஸோ வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், மற்றவங்க சொல்கிறத கேளுங்க. குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. உங்களுடைய சுப்பீரியர் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. இதெல்லாம் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வேலையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னோ எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். எம்என்சியில் கூட இருங்க. கரியர் வெரி இம்பார்ட்டண்ட்டு இந்த பக்கம். இன்னொரு பக்கம் சனி உங்களை 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்களை வேலையை விட்டு தூக்குறதுல தான் மெயினாக இருப்பார். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காகலாம் கடன் வாங்குறீங்களோ இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகும். லோன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, லோன் வாங்கி வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இது அத்தனைக்குமே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, வேலையாட்களை, இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலையாட்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக டீல் பண்ணுங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 18ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்பியூட்டு வழக்கு இருக்குன்னா ரொம்ப கவனம். நீங்கள் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அந்த டைரக்டு இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. எதிரிகளால் நமக்கு தேவையற்ற தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் முதலே சொன்னதுதான். ஸோ அதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உடம்புல உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. குழந்தைகளால் பிரச்சனைகள் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க இந்த மாதமும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடால் வர நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.